ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்கள். மகாலட்சுமி தாயே உங்கள் வீடு தேடி வருவாள். அப்படி என்ன பொருள், அந்த பொருளை பயன்படுத்தினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பணம் ஈர்க்கிறதற்கும் கடன்கள் தீர்வதற்கும் நிறைய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள், வழிபாடுகள் அப்படின்னு நம்ம பதிவில் நிறைய சொல்லியிருக்கிறோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை உள்ள நுழையவே விடாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பொருள்னு தாங்க நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்தில் பாசிட்டிவ் வைப்பு, பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இது பாசிட்டிவ் எனர்ஜியை கிரகித்து கொள்ளக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கக்கூடியது. மகாலட்சுமி தாயார் 108 பொருட்கள்ல வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுல முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு இதை சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கே பிடித்தமான ஒரு பொருள். இந்த பொருளை நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சோம் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீடுகளில் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நம்ம வீட்டில் தீய சக்திகளை உள்ள விடவே விடாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பொருளை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை மணிகள். இந்த தாமரை மணிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை சாமான்கள் கிடைக்கக்கூடிய கடைகளில் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்களே தருவாங்க. இது ரொம்ப அதிகமான விலையும் கூட கிடையாது, ரொம்பவுமே கம்மி தாங்க. 100 ரூபாய் 200 ரூபாய் இருந்தால் போதும், இதை நீங்கள் வாங்கிடலாம். இது மாலையாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த தாமரை மணி மாலை அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அவங்க தருவாங்க. தனியாக விதைகளாகவும் இருக்கிறது, தாமரை மணிகளாகவே நம்மளுக்கு கிடைக்குது. அது மாதிரியாகவும் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. ரொம்ப விசேஷமானது. இந்த தாமரை மணிகள் இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நம்ம பூஜை அறையில பார்த்தீங்கன்னா ஒரு சில மங்கள பொருட்களை வச்சிருப்போம். அதில் ரொம்பவுமே கொஞ்சம் முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணிகளை கூட நம்ம சொல்லலாம். இந்த தாமரை மணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்திரப்படுத்தி நம்ம வச்சுக்கணும். சுத்தமாக ஒரு டப்பால நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதில் போட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் அந்த மணிகள் கூட போட்டு அதை க்ளோஸ் பண்ணி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. இல்லை ஒரு கண்ணாடி பவுலில் வச்சு நீங்கள் அதற்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டும் வைக்கலாம். ரொம்ப விசேஷமானது இது. என்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளார வருகிறதோ அன்னையிலிருந்தே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவை பூரா வெளியேற்றிவிடும். நெகட்டிவே நம்ம வீட்டுக்குள்ளார வரவிடாது. தீய சக்திகளை உள்ள அண்டவிடாத ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணிகள் தான். இந்த தாமரை மணிகளுக்கு அவ்வளவு ஒரு அற்புதமான சக்திகள் உண்டு. இது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமானது. தாமரை பூவே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருள். தண்ணி இருக்கும் இடத்தில் தாமரை இருக்கும். தாமரை இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தாயார் இருப்பார். மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால இந்த தாமரையிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த தாமரை மணிகளை நாம நம்மளுடைய வீட்டின் பூஜை அறையில வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப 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 அதீத பலன்களும் அதீத சக்திகளும் உண்டு. இதை நீங்க மாலையா கூட விற்கிதுங்க. மாலை 108 மாலை 54ன்னு விற்கிது. நீங்க எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அதை வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்க இப்போ ஒரு காயத்ரி மந்திரம் சொல்றீங்க, இல்லை ஏதோ ஒரு மந்திரம் சொல்றீங்க, மகாலட்சுமி 108 போற்றிகள் சொல்றீங்க அப்படின்னா இந்த தாமரை மணி மாலைகளை பயன்படுத்தி அதை ஜபமாலையாக நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா காரிய சித்தி ஆகும் உங்களுக்கு. இந்த தாமரை மணியை வச்சு நாம என்ன மந்திர ஜபங்கள் செய்கிறோமோ, நாம என்ன கோரிக்கையை முன் வச்சு அந்த வேண்டுதல்களை செய்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனாலதான் இதற்கு பொருளே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கே பிடித்தமான ஒரு பொருளில் இந்த தாமரை மணிகளும் ஒன்று. இத வெறுமனை இது மாதிரி மணிகளா வாங்கி ஒரு பவுல்ல வச்சு நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளை நம்ம எப்போ பூஜைகள்லாம் செய்கிறோமோ அப்ப தீபதூப ஆராதனை இதற்கும் சேர்த்து காட்டி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அதி அற்புதமான பலன்களை நம்மளுக்கு அளிக்கக்கூடியது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைபு, பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இதை நம்ம ஜபமாலையா யூஸ் பண்ணும்போது அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துல கொஞ்ச நேரம் அணிஞ்சிருந்த இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம போட்டுக்கிட்டோம்னா, ஏன்னா அது பூரா நம்ம மந்திர ஜபத்தோட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப் பூரா அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அது நம்முடைய கழுத்தில் நம்ம அணிந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம உடம்பின் மீது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நெகட்டிவா இருக்கட்டும், நம்ம மேல இருக்கிற கண் திருஷ்டி நெகட்டிவா இருக்கட்டும், எல்லாமே போய் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அவ்வளவு அதி அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணிகள். இது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருள் அப்படிங்கிறதுனால நாம அதற்கும் பயன்படுத்தலாம். இப்ப இன்றைய நாள் வியாழக்கிழமை, நீங்க வீடுகளில் லட்சுமி குபேர பூஜை செய்யறீங்க அப்படின்னா கூட அதுலேயும் முக்கியமாக இடம்பெறக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணிகள். இதை கொண்டு நீங்க லட்சுமி குபேர பூஜை பண்ணும்போது இதை தாமரை மணிகளை கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ மழை தான் பொழியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே ஒரு நல்ல இடம், அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னா அந்த இடத்துல வறுமை இருக்காது, தரித்திர நிலை போக்கும், செல்வம் சேரும், நகை, பணம், பொன், பொருள், பேர், புகழ் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடத்துல இது அனைத்துமே நிறைந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால மகாலட்சுமி தாயாருக்கே பிடித்த இந்த தாமரை மணிகளை நீங்க வாங்கி வைத்து உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க மாலையாக வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகம் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா நீங்க அம்மனுக்கே சாற்றை விட்டுறலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எத்தனை நம்ம ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை இதெல்லாம் அணிந்தாலும் இந்த தாமரை மணி மாலைகளை அணியும் போது மகாலட்சுமி தாயாரே சந்தோஷப்படுவாங்க. அப்ப அந்த டைம்ல நாம நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைக்கும் போது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மணிகள் தாங்க. இதை வாங்கி வைத்து நாளைய நாள்ல மகாலட்சுமி தாயாரை நினைத்து நீங்க அர்ச்சனை செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்க எதை நினைச்சு நீங்க என்ன கோரிக்கையை வச்சு முன் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். குறிப்பாக பொன், பொருள், தனம், தானியம் இது அனைத்துமே பல மடங்கு உங்க வீட்டுல வந்து சேரும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்க வீடு தேடி வரும் இந்த ஒரு பொருளை வாங்கி வைப்பதன் மூலமாக. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.